நம்மட அக்ஷய திருதியை முன்னிட்டு இதெல்லாம் எங்களுக்கு புதுசாக வந்த நுவல் கொலெக்ஷன்.
முதல் மாத காசை நாங்கள் கட்ட போகிறோம் நூறு யூரோவை.
Bonjour nos très chers clients.
நாங்கள் முப்பத்தெட்டாவது வருடத்தில் வந்து காலடி எடுத்து வைக்கிறோம்.
புதிய ஆரங்கள்.
Mohan Jewellery Mart வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். அஹ், அக்ஷய திருதியை முன்னிட்டு சிறப்பு பரிசுகள், சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட உள்ளது.
அன்பார்ந்த Mohan Jewellery வாடிக்கையாளர்களே, வரும் முப்பதாம் தேதி akshaya tritiyai, முப்பதும் மே ஒன்றும் akshaya tritiyai வருது. அதற்காக உங்களுக்கு நகைகளை தேர்வு செய்து உங்களுக்காக akshaya tritiyai முன்னிட்டு நிறைய நகைகளை இறக்குமதி செய்து இருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் நிறைய நூவல் கலெக்ஷன்ஸு இங்கே வச்சுருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தோன்னா less weight collections, big collections எல்லாமே இருக்குது. காப்புகள், தோடுகள் மற்றும் நெக்லஸுகள் எல்லாமே புதுசாக வந்திருக்குது. அக்ஷய தேதி நூவல் கலெக்ஷன்ட்டு இது ஸ்பெஷலாக நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து நகையில் தேர்வு செய்து உங்கள்கிட்ட வாங்கி தங்க நாணயத்தை இலவசமாக பெற்றுக்கொள்ளும்.
நாங்கள் முப்பத்தெட்டாவது வருடத்தில் வந்து காலடி எடுத்து வைக்கிறோம். அதுக்காக இந்த அட்சய திதி வர முப்பது ஏப்ரல் அண்ட் முதலாவது மே மாதம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் திட்டம் ஒன்று வச்சிருக்கிறோம். அதாவது என்னென்னா, எங்களோட நகை சீட்டில் வந்து சேர்ற எல்லாருக்குமே உங்களோட முதலாவது மாத காசு, அதாவது நூறு யூரோ வந்து நாங்கள் தரப்போகிறோம். உங்களுக்காக நாங்கள் பே பண்ணுவோம். எல்லா வாடிக்கையாளர்களுக்கும், Mohan Jewellery வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே நாங்கள் வந்து முதலாவது மாத காசு வந்து நாங்கள் கட்டுவோம். ஸோ நீங்கள் வந்து பதினோரு மாத காசு தான் கட்ட வேண்டியிருக்கும். அண்ட் உங்களுக்கு பன்னெண்டு மாத ஒரு வருஷம் முடிவில் ஆயிரத்தி முந்நூறுரூவாக்கான பொருள் வந்து நீங்கள் நீங்கள் எங்கள்கிட்ட வந்து எடுக்கலாம்.
Mohan Jewellery வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அட்சய தேதியை முன்னிட்டு தங்க நாணயம் பரிசாக வழங்க இருக்கிறோம் அனைத்து வாடிக்கையாளருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இதோ நிச்சய பரிசுகள் க உங்களுக்காக இங்கே வைத்துள்ளோம். அனைவரும் வந்து அட்சய திருதியை நகை வாங்கி பரிசு பரிசுகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Bonjour les clients de Mohan Jewellery. இங்கே நாங்கள் உங்களுக்கு டுவெண்ட்டி டூ கேரட்ஸில் ஜுவல்ஸ் தரோம். இப்போ வார அட்சய திருதி போது trente avril et premier mai உங்களுக்கு நீங்கள் வந்து நகை வாங்கினா உங்களுக்கு ஒரு காயினும் தருவோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வாங்குகிற நகைக்கு பொறுத்து உங்களுக்கு கிஃப்ட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே வந்து புது புது ஆரங்கள், காப்புகள், தோடுகள், புது புது ஜுவல்ஸ் அட்சயதிரிக்காக வந்திருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். மோகன் ஜுவல்லரிஸ் எங்களோட கடை வந்து அவ்வளோதுக்கு தூரத்தில் இல்லை. லாஷாப்பல் மெட்ரோ இது சர்ச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ரெண்டு நிமிஷம் நடந்தாலே இங்கே வந்துடலாம். இங்கே எவ்வளோ நகைகள் இருக்குது, புது புது டிசைனில், உங்களோட நியூ ட்ரெண்டில் கணக்கு டிசைனில் நகை இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நம்மளோட அக்ஷயத்திரியை முன்னிட்டு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது எங்களுக்கு புதுசாக வந்த நியூ கலெக்ஷன், புதிய ஆரங்கள், காயின் நெக்லஸ், புது புது நெக்லஸ் இந்த அக்ஷயதிதிக்காக வந்திருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணலாம்.
எங்களிடம் தவணை முறையில் நகைகளை பெற்றுக்கொள்ள அரி அரிய வாய்ப்பு. எங்களிடம் மூன்று தவணைகள், நான்கு தவணைகள், ஆறு தவணைகள், பத்து தவணைகளில் நகைகளை தேர்வு செய்து பெற்றுக்கொள்ளலாம். ரெடிமேடு நகைகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விரும்பிய மாடல்களில் விரும்பிய நகைகளை அதை ஆர்டர் முறையில் செய்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். மோகன் ஜுவல்லரியில் அட்சய தேதிக்கோசரம் முக் நூல் கலெக்ஷன் என்று உங்களுக்கு சொன்னேன். ஸ்க்ரூ காப்லாம் நிறைய வந்துருக்குது. லெஸ் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாம். பன்னெண்டு கிராம், பதினாலு கிராம், பதினாறு கிராம், பதினெட்டு கிராம் எல்லா இதுவும் வந்திருக்குது. எல்லாமே நியூவல் கலெக்ஷன்ஸ் தான். அட்சய திருதிக்கு புதுசாக எடுத்திருக்கிறோம். இந்த மாடல் எல்லாமே புதுசாக லேடிஸுக்கு டெய்லி யூசேஜும் பண்ணலாம். நீங்கள் அப்படியே போட்டு கையோட டெய்லி பாவனைக்கும் செய்யலாம். கெட்டியாக இருக்கும், உடையணுன்றது உங்களுக்கு இல்லை. ஜென்ஸுக்கு நவரத்ன மோதிரங்களும் பவழ மோதிரமும் வந்திருக்குது. அக்ஷய தேதிக்கோசம் நியூவல் கலெக்ஷன். அந்த சாமி கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது இதில் ஜென்ஸுக்கு புதுசாக. அது இல்லாமல் ஜென்ஸுக்கு சிங்க காப்பு, புலி காப்பும் வந்திருக்குது.
இது இல்லாமல் இது சிங்க காப்பு மாதிரியும் வந்திருக்குது.
அதையும் பாருங்கள். இது உங்களுக்கு காப்பு வடிவிலையும் வந்திருக்கு, செயின் குர்மாத் வடிவிலையும் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூவல் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு லெஸ் வெயிட் கலெக்ஷனாக இது மூன்று கிராம்லேருந்தே வருது. இது அக்ஷய திருதிக்கு ஸ்பெஷலாக இறக்கியிருக்கிறோம். மூன்று கிராம், நாலு கிராம், ஆறு கிராம், எட்டு கிராம், பத்து கிராம், பன்னெண்டு கிராம் எல்லா வெயிட்லேயும் இருக்குது. லெஸ் வெயிட் கலெக்ஷன் இதுதான் முக்கியமானது. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன் அக்ஷய திருதிக்கோசரம் புதுசாக வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா அது மாரி தான். இது எல்லாம் ம் இது எல்லாமே புதுசாக வந்துக்கிற கலெக்ஷன்ஸ், லேட்டஸ்ட் கலெக்ஷன் வித் பீட்ஸோட இப்போ எடுத்திருக்கிறோம். இது இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷனாக இது எல்லாமே இப்போ அக்ஷய திதிக்கு புதுசாக வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா டபுள் லைனில் வரும். இதுலேயே சிங்கிள் லைன் இல்லாமல் டபுள் லைனு. இதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமான கலெக்ஷன்ஸ், இங்கே எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. இப்போ அக்ஷய திதிக்கு உண்டு. இதுவும் அது மாதிரி தான். இது எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ்னால் இப்போ அக்ஷய திதிக்கு இறக்கியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா தாலி செயின் புதுசாக உங்களுக்கு ரெண்டு பவுன்லேருந்தே வந்து இருக்குது. உங்களுக்கு ரெண்டு பவுன், மூணு பவுன், நாலு பவுன் எல்லா வெயிட்லேயும் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இறக்குமதி செஞ்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அக்ஷய திதிக்குன்னு ஸ்பெஷலாக வந்திருக்குது. எல்லாமே நியூவல் கலெக்ஷன்ஸ்.
என் பேர் உதயகுமார். நான் திருவாவூரில் இருக்கிறேன். ஒரு இருபது வருஷத்துக்கிட்ட நாங்கள் இந்த மோகன் ஜுவல்லரியில் ஒரு கிளியன்ஸாக இருக்கிறோம். நார்மலாக வருஷத்துக்கு வருஷம் இங்கே வந்து நகை எடுப்பேன். நான் நகைச்சீட்டும் போட்டிருக்கிறோம். அப்போ அப்படி நகைச்சீட்டுக்கு இன்றைக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் அது எப்படி போகுது என்ன மாதிரி என்று பார்க்க வந்தாங்க. நான் வைஃப் பிள்ளைகளோட வந்தேன். நான் இங்கே இந்த வழி அவைக்கும் மகளுக்கும் மூக்குத்தி குத்தி என் வைஃபுக்கும் தோடும் குத்தி. லாச்சப்பல் வந்தோம்டா, கால் நோட்டு இந்த லாச்சப்பல் வந்தோம்டா வந்துட்டு இப்படி நகைகள் பார்க்குறது பார்த்து பிடிச்சி எடுத்து கொண்டு போகிறது வள வளர்ந்து அப்படி தான் இந்த முறை வந்த நாங்கள். நாங்கள் இங்கே ஒரு நம்பிக்கை அடிப்படையில் நகை வந்து எடுக்கிற நாங்கள்.
நம்பிக்கை உத்தரவாதங்கள் இருக்குது. இந்த கடை எங்களுக்கு இந்த விலை விஷயங்களில் எங்களுக்கு இந்த நகை நகை கடை பிடிச்சிருக்குது. விலை விஷயங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றங்கள் இல்லை, விலை பிரச்சனையே கிடையாது. இந்த கடையில் வந்து நாங்கள் நகை எடுக்கிறது இந்த விலை விலை பிரச்சனை ரெண்டு இல்லை. நியாயமான விலைக்கு சொல்கிற நியாயமான விலையை சொல்லினோம் அந்த விலைக்கு நாங்கள் நகைகள் எடுத்துக்கொள்வது. அப்படித்தான் நான் பல நகைகள் எடுத்திருக்கிறேன். இங்கே மனுஷிக்கு காப்பு எடுத்திருக்கிறேன், தோடு, நெக்லஸ் எடுத்திருக்கிறேன், சங்கிலி எனக்கும் சங்கிலி எடுத்துக்கிறேன், கைச்செயின் எடுத்திருக்கிறேன்.
Bonjour nos très chers clients, bienvenue chez nous à Mohan Jewellery Mart. Comme chaque année, cette année aussi, nous célébrons Akshaya Tritiyai, qui se déroulera le trente avril et le premier mai. Venez découvrir notre nouvelle collection qui se trouve là, chez nous. Pour tout achat, vous aurez le droit à un cadeau, une pièce d'or, Lakshmi, qui vous portera chance. Merci.